Welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சத்து மாவு உருண்டை ரெடி பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பாசி பருப்பு, கோதுமை, கம்பு, எள், கொள்ளு, புழுங்கல் அரிசி இதெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு கப்பு எடுத்துக்கிட்டு இதெல்லாம் கழுவி கொஞ்சம் நல்லா ட்ரை காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா, இதை நல்லா அடுப்பில் வச்சு வறுக்கணும். வறுத்த பிறகு ரொம்ப வறுக்கக்கூடாது, நான் ஓரளவுக்கு அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அரிசி, எள் இதெல்லாம் கொஞ்சம் பொரியும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். கம்பு இந்த மூணுமே பொரிஞ்சு வரும், அதையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வறுத்து என்ன செய்யணும், சூடு ஆறின பிறகு அதோட 2 கப்பு, ஒரு கப்பு, இந்த மற்றெல்லாம் ஒவ்வொரு கப்பு சேர்த்துருக்கோம். பொட்டுக்கடலை மட்டும் 2 கப்பு, 2 கப்பு பொட்டுக்கடலை, வறுகடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது 2 கப்பு சேர்த்துக்கணும். ஒரு 4 ஏலக்காவை உரித்து அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சுக்கு இதை போட்டு இது வந்து நம்ம ட்ரை வறுத்தது வந்து கொஞ்சம் நேரம் சூடு ஆறின பிறகு இதை நல்லா மிக்சியில் போட்டு ஓவராக பவுட்ரு பண்ணாமல் ஓரளவுக்கு மிதமான பவுடராக பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு இந்த பவுடரை எடுத்து வச்சுட்டு இந்த பவுடரில் வேறு ஒன்றும் தேவையில்லை, ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அதான் அந்த ஸ்வீட்னஸை வந்து வெளில கொண்டு வரும். அடுத்து என்ன செய்யணும்னா, இதை நல்லா பாகு இதுக்கு தகுந்த அளவு வெல்லத்தை எடுத்துக்கிட்டு பாகு எடுக்கணும். வெல்லத்தை முதல்ல நல்லா பொடிச்சு உடச்சிட்டு தண்ணியில் விட்டு நம்ம இது பண்ணோம்னாவே தெரியும், அந்த கல் மண்ணெல்லாம் வந்துடும். இல்லாட்டி பாகாவே காய்ச்சின பிறகு கூட நம்ம கடைசியில் பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணும்போது கூட அது வந்துடும். நம்ம கம்பி பதமெல்லாம் வரும்போது நம்ம ஃபில்டர் பண்ண முடியாது, மேல் பாகு மட்டும் எடுத்துக்கலாம். வெல்லத்தை நம்ம உடச்சி தூள் பண்ணி அந்த பாகை, அதாவது அந்த இப்போ வெள்ளை இதை வந்து வடித்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சு பாகு காய்ச்சணும். பாகு காய்ச்சும்போது பாகு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். கம்பி பதம் வரும்போது எடுத்து என்ன செய்யலாம்னா, இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிளறி எடுக்கணும். கிளறி எடுத்துட்டு, கிளறி எடுத்த பிறகு அது சூடு ஆறுறதுக்குள்ளேயே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா உருண்டை இதாகும், நல்லா கெட்டியாக வந்துடும். அப்புறமா இந்த மாதிரி இந்த உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா இந்த உருண்டை வந்து ஈவினிங்கில் வந்து நல்லா ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. எப்படின்னா, ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்காவது சரி, இல்லை இந்த வயலெல்லாம் வேலை செய்கிறாங்க பாருங்கள், அப்புறமா வெளி வேலையெல்லாம் செய்வாங்க, அவங்களாம் இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி ஃபுட்டு எனர்ஜியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எதுக்கெடுத்தாலும் பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. குழந்தைங்களும் அதுதான் லைக் பண்ணுறாங்க, பெரியவங்களும் போய் கடையில் அதுதான், ஒரு டீ குடிக்கிறாங்கன்னா ஒரு பஜ்ஜி போண்டா, அதெல்லாம் ஆயில் தானே ஃபுல்லாக, அதெல்லாம் ஹெல்த்துக்கு எவ்வளோ கெடுதல். அதுவும் அவங்களாம் என்னென்ன ஆயில் யூஸ் பண்ணுறாங்கன்னே நமக்கு தெரியாது. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. நான் இது வந்து யாருக்கு இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, இந்த ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸில் விளையாடுற குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும் உடம்புக்கு.
அதே மாதிரி எந்த இதுவும் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கறதுனால எந்த கெமிக்கல்ஸும் இல்லை, நல்ல எண்ணெயில் நல்ல ஒரு இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம், சுகாதாரமாக செஞ்சு கொடுக்குறதுனால குழந்தைங்களுக்கு நல்லது. இதில் பாருங்க, ப்ரோட்டீன் இருக்குது, சுகர் இருக்குது. அடுத்து வந்து இப்போ இது அரிசி இருக்கிறதுனால ஸ்டார்ச், கார்போஹைட்ரேட் இருக்குது, எள் இருக்கிறதுனால ஃபேட் இருக்குது. இது நல்ல ஒரு அதாவது ஒரு எல்லா சத்தும் கலந்து உருண்டை. அதனால் இந்த உருண்டை ஒரு 2 உருண்டை குடித்து குழந்தைங்க ஒரு தண்ணி குடித்தாங்கனாவோ இல்லை பெரியவங்க 2 தண்ணி ஒரு தண்ணி குடிச்சிட்டாங்கனாவோ அவங்களுக்கு நல்லா சாப்பிட்ட ஒரு வயிறு ஃபில் பண்ண ஒரு இது இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம காலையில் ஒரு 11 மணிக்கு நம்மளே லேடிஸ் கூட நம்ம டயர்டாக இருக்கிறப்ப இதை ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அதே மாதிரி ஈவினிங்லேயே நம்ம உருண்டை சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எல்லாருக்குமே உடம்புக்கும் நல்லது, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப இது நல்லது. பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.